உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், கத்திரிக்காய் பஜ்ஜி சாண்ட்விச் சூப்பரான டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் துவர்ப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லா டேஸ்ட்டும் கலந்துருக்கிறதுனால ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம அருமையான சூப்பரான ஒரு நீட்டாக நீட்டமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம். இந்த பச்சை கத்திரிக்காய் இல்லாட்டாலும் வேறு கத்திரிக்காய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுருங்க. தண்ணியை வச்சு இந்த ஆறு கத்திரிக்காயும் அதில் எடுத்து போட்டுக்கிறோம். ஆறு கத்திரிக்காயை அதில் போட்ட பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வேக வைக்கிறதுக்கு இந்த துவர்ப்பெல்லாம் போகணும்ல, அதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு நீங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வந்து வேக வச்சிடணும். நல்லா வேகணும், அப்போ தான் அதில் இருக்க துவர்ப்பு போகும். வேகாமல் இருந்துச்சுன்னா உள்ளே வந்து துவக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம அந்த பாத்திரத்தோடு அந்த கத்திரிக்காய் எடுத்து வச்சிடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இது அருமையாக நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். இது மாதிரி நல்லா அழுத்தி விட்டு உள்ளே அமிழ்த்தி விட்டு நல்லா வேக வைங்க. இப்போ நம்ம சூப்பராக நமக்கு கத்திரிக்காய் வந்துடும். இந்த மாதிரி கத்திரிக்காய் வெந்த பிறகு அதுலேருந்து இந்த தண்ணியை வடித்து அப்படியே எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் நல்லா வேகணும். அதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பெல்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது புளி ஊற்றி கூட நீங்கள் வேக வைக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வேக வச்ச கத்திரிக்காயை தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருங்க. தண்ணியை வடித்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து கொஞ்சம் நேரம் இதை ஆற விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய காரத்தன்மையெல்லாம் போகணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வேக வைக்கிறோம். இந்த மாதிரி அதை வேக வச்ச பிறகு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதுக்கு இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு நம்ம மாவு கரைச்சிடுவோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கால் கிலோ கிட்ட கடலை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கடலை மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம மைதா மாவு சேர்த்துக்கிறோம். கடலை மாவில் நல்ல கடலை மாவாக இருக்கணும். நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் கடலைப்பருப்பு வாங்கி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்த பிறகு மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்க்கணும். இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறோம். அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நல்ல தூளான ஜீரகம் சேர்த்துக்கிறோம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துங்க. இது வந்து அந்த பஜ்ஜிக்கு வந்து நல்லா காரசாரமாக இருக்கணும், அதே போல் நல்ல ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். இது மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதுக்கு தேவையான அளவு, சரியான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துங்க. அப்புறம் உப்பு போட்டுங்க. இப்போ உப்பு போட்டுங்க, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டால் பஜ்ஜி கலர் வராது, கருப்பாக போகும். இப்போ அதுக்கு கலர் வரணுங்கிறதுக்காக நம்ம அந்த மஞ்சள் கலர் வந்து கலர் பவுட்ரு, கேசரி பவுட்ரு போட்டுங்க. கேசரி பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிளகாத்தூள் போட்டிங்கன்னா பஜ்ஜி கருப்பாகும். இது மாதிரி கேசரி பவுட்ரு போட்டிங்கன்னா அந்த பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் கலர் இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். கொஞ்சம் த அந்த த அந்த கரைச்சிருக்க மாவு கொஞ்சம் திடமாக இருக்கணும். ரொம்ப லூஸாக தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் முழுக்க இதை இழுத்துக்கும். இது வந்து நம்ம கரெக்டான பதத்தில் தண்ணி விட்டு கரைக்கிறோம். அதனால் இதில் எண்ணெயே பிசு பிசுப்பே உள்ளே இருக்காது. இப்போ நம்ம நல்லா வேக வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்து அதில் நடுவில் இப்படி வகுந்து விடணும். இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா கத்திரிக்காய் வந்து வெந்து போயிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா கையில் எடுக்கவே உழவலன்னு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அது ரொம்ப இது இளம் பிஞ்சு கத்திரிக்காய். இப்போ இதை இப்படி கத்தியால் இந்த மாதிரி வகுந்து விடுங்க. ரொம்ப ரெண்டாக கட் பண்ணி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி லேசாக அதை வகுந்து விட்டு இந்த மாதிரி வகுந்து பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு மசாலா, எலுமிச்சம்பழமெல்லாம் புழிஞ்சு மிளகாய்த்தூள், அதே போல் கரம் மசாலா, உப்பு, எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு அந்த காரசாரமாக இருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நம்ம அப்படியே அந்த மெ அந்த கத்திரிக்காய்க்குள்ளே உள்ளே வச்சு அழுத்தி நல்லா ஸ்டப் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி வச்சு விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோட துவர்ப்பு தெரியாது. இது சாப்பிடும்போது பஜ்ஜியோடு கடித்து நீங்கள் சாப்பிடும்போது துவர்ப்பு தெரியாது. அதுக்காக இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்க மசாலா நல்லா காரசாரமாக புளிப்பெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு எலுமிச்சம்பழமெல்லாம் புளிஞ்சு விட்டு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் போடல, நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி ஒரு ஒரு கத்திரிக்காயுமே எடுத்து இது மாதிரி வகுந்து விட்டு ரெண்டாக கட் பண்ணிடாமல் இது மாதிரி வகுந்து விட்டு கத்தியால் வகுந்து விட்டு இதில் அந்த உருளைக்கிழங்கை உள்ளே வச்சு அப்படியே அங்கிட்ட எடுத்து தனியாக அதை ஒரு பிளேட்டில் வச்சுங்க. அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து எண்ணெயை அடுப்பில் ஏற்றணும்.
இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்க நேரத்தில் எண்ணெய் சூடு வந்து புகைய ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காயில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காயோட கசப்பு தெரியாமல் இருக்கும், அதுக்காக வைக்கிறது. இதை வந்து பஜ்ஜி போட்டு இதை இப்படியே சாப்பிடவும் முடியாது. ஏன்னா அந்த துவர்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த கத்திரிக்காயெல்லாம் துவர்ப்பு ஒரு துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதோட அந்த கத்திரிக்காயோட ஸ்மெல்லு வந்து ரொம்ப பேருக்கு பார்த்திங்கன்னா பிடிக்காது. அதனால இதை வந்து ப்ரெட்டில் வச்சு அதுக்கு நல்லா புளிப்பு இனிப்பாக இருக்கக்கூடிய சாஸெல்லாம் சேர்த்து நம்ம அதை சாப்பிட்ணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கத்திரிக்காயை வந்து சாப்பிட்ற மாதிரியே தெரியாது. இல்லைன்னா ஒரே துவர்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயிலையும் உருளைக்கிழங்கு மசாலா உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான இரும்பு கடாயை வச்சுருங்க. அந்த இரும்பு கடாயில் சூடு வந்தோடனே அதிலிருந்து கழுவுனதுனே தண்ணியெல்லாம் காஞ்ச பிறகு ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு லிட்ரு வந்து உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயிலு, அதே கடலெண்ணெய் இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. ஊற்றி அதில் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு அந்த பஜ்ஜி மாவு மேலே மிதக்கும். மிதந்து அப்படியே பொரிஞ்சு சுற்றும். இப்போ நம்ம பஜ்ஜியில் உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் உள்ளே நல்லா வந்து பார்த்திங்கன்னா நனைச்சி நல்லா கோட்டிங் ஆகணும். நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் அந்த பஜ்ஜிக்கு வந்து கோட்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி கோட்டிங் பண்ணி நனைச்சி அப்படியே அந்த எண்ணெய் சூடு வந்தோடனே இந்த கத்திரிக்காய் பஜ்ஜியை அப்படியே எண்ணெயில் மேலே கைப்பட்டுக்காமல் மேலே கையில் இருந்த எண்ணெய் தெரிச்சிடாமல் போடுங்க. இது நல்லா பார்த்திங்கன்னா பொரிஞ்சு அப்படியே பஜ்ஜி சூப்பராக வரும் உங்களுக்கு. இதில் நம்ம கரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால மாவுலேயே கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாகவும் காரசாரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காயும் எடுத்து இந்த மாதிரி மாவில் நனைச்சி அந்த பஜ்ஜி மாவில் நனைச்சி அப்படியே எண்ணெயில் சுடு நல்லா கொதிக்கிற எண்ணெய் இருக்கும், அதில் போட்டுறணும். போட்ட பிறகு நம்ம ஸ்லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். இப்போ அதை நல்லா பிரித்து விட்டு அந்த கத்திரிக்காய் எங்கிட்ட அங்கிட்டு மேலும் கீழே நல்லா பிரட்டி விடணும். பிரட்டி விட்டு நல்லா பார்த்திங்கன்னா அது பொரிஞ்சு வரணும். இதில் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து கத்திரிக்காய் வேகணும்லாம் வேண்டியதில்லை. மேலே இருக்கிற மாவு மட்டும் நல்லா அந்த பஜ்ஜி மாவு மட்டும் வெந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கத்திரிக்காய் எடுத்து நினச்சி ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய் நான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட அகலமான கடாய் இருக்குன்னா நீங்கள் அந்த ஆறு கத்திரிக்காயும் ஒரே டைமில் போடலாம். இந்த மாதிரி போட்டு இதை நல்லா சுத்தமாக எண்ணெயை வடித்து உங்களுக்கு இதில் வந்து இந்த கத்திரிக்காய் பஜ்ஜியில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்காது. அந்த சொடு சொடுன்னு சில பஜ்ஜியெல்லாம் அப்படி புளிஞ்சா எண்ணெய் வரும், அந்த மாதிரியெல்லாம் இது இருக்காது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் மாவு நல்லா மாவை வந்து கரைச்சி கொடுக்குறோம். அதாவது உங்களுக்கு சந்தனம் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி குழச்சி அது மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. இப்போ நல்லா அந்த பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக நமக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எண்ணெயை வடித்து அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கணும்.
பிளேட்டுக்கு இந்த மாதிரி மாற்றிடுங்க. எண்ணெயை சுத்தமாக வடிச்சிட்டு இதில் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறது தான் இதோட பெஸ்ட்டு, நல்ல பெஸ்ட்டு. இந்த எண்ணெய் வந்து குடிக்காமல் இந்த பஜ்ஜி போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். சுடு சுடுன்னு எண்ணெயை போயிட்டுன்னா அந்த டேஸ்ட்டே வராது. இப்போ அருமையாக நமக்கு பஜ்ஜி போட்டு எடுத்து வச்சிட்டோம். சூப்பரான உங்களுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பஜ்ஜியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாண்ட்விச் மாதிரி அதில் வச்சு சாப்பிட்ணும். அது மாதிரி வச்சு தான் நீங்கள் பரிமாறணும். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கிறோம். அதில் இனிப்பான ப்ரெட்டை வச்சுக்கோங்க. இனிப்பான ப்ரெட்டை, ஏன்னா உங்களுக்கு நமக்கு அதில் தக்காளி சாஸெல்லாம் ஊற்றும் போது புளிப்பு இனிப்பு இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டோட இனிப்பும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. இப்போ ஒரு கத்திரிக்காய் எடுத்து ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜி அப்படியே அது மேலே வச்சிடுறோம். அந்த ப்ரெட்டு மேலே ப்ரெட்டு மேலே அது மேலே வச்ச பிறகு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி மேலே மயோனஸ் அப்படியே நெளி நெளியாக விடுங்க. இந்த மாதிரி மயோனஸை இந்த மாதிரி அந்த பஜ்ஜி மேலே நெளி நெளியாக நல்லா நிறையா இருக்கிற மாதிரியே விடணும். இந்த மாதிரி அது மேலே அந்த மயோனஸ் அப்ளை பண்ண பிறகு திரும்ப நம்ம டொமேட்டோ கெச்சப் அப்படியே ரொம்ப திக்காக பார்த்திங்கன்னா நெருக்கமாக விடணும். அதில் பஜ்ஜி மேலே நல்லா நெருக்கமாக விடணும். அப்போ தான் சாப்பிடும்போது அதோட கடிக்கும்போது அதோட எல்லாமே டேஸ்ட்டாக கலந்து போய் நல்லா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இது மேலே ஒரு ப்ரெட்டை எடுத்து வச்சுருங்க. இப்போ ப்ரெட்டை எடுத்து வச்சு இதை அப்படியே எடுத்து சாண்ட்விச் அப்படியே கடித்து சாப்பிட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காய், அந்த சாஸு, இந்த ப்ரெட்டு எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் இந்த பஜ்ஜை உங்களால் சாப்பிட முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக செய்யணும். இப்போ இதை அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஹைலைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் ஸ்டைல்லையே பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாட்டு ஸ்டைலில் ஒரு அருமையான சாண்ட்விட்ஜு. எல்லோரும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹைலைட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி சாண்ட்விச் ரொம்ப ஹைலைட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கத்திரிக்காயில் சாண்ட்விச் பஜ்ஜி, அந்த பஜ்ஜியை வச்சு சாண்ட்விச் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நீங்களே உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க, லைக் பண்ண சொல்லுவீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுவீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜியை நம்ம அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறோம். பிளேட்டில் வச்சு இந்த கத்திரிக்காய் பஜ்ஜை சாண்ட்விச் இல்லாமல் நம்ம அப்படியே சின்ன சின்னதாக அந்த பஜ்ஜியை இந்த மாதிரி வெட்டுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே வெட்டிட்டு வரணும். இந்த மாதிரி வெட்டி அதில் உங்களுக்கு டொமேட்டோ சாஸ், மயோனஸ் அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி, நல்ல புளிப்பு காரமாக இருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி, அப்படியே மிளகாய் சட்னி எல்லாம் இது மேலே அப்படியே அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். நம்ம வந்து இதுக்கு நல்லா வதக்கி அரைச்ச கொத்தமல்லி சட்னி அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இது மேலே ஊற்றி அது மேலே வெங்காயம், அதை கொ கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை, புதினா தழை, அதே போல் பார்த்திங்கன்னா வெங்காயம், இது மேலேயும் சாஸ் எல்லாம் விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டெலிசியஸெல்லாம் இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சு சாண்ட்விச் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சட்னி வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஹைலைட்டாக இருக்கும். இதை மாதிரி கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.